அப்போதே ஆன் பண்ணிட்டாங்க. வருதா? ஆ ஓகே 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 சரிண்ணா. ம் சரி, ஓகே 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 வருதா சார்?
கடற்கரையில் ஒரு கோயில் அமைஞ்சிருக்கு. எல்லாரும் தெரியாது. இவ்வளோ பெரிய இடம் போட்டு இதோட எதிர்க்க அந்த இடம் உங்களுக்கு பங்கு இங்கே வராதுல்ல? அங்கே போயிடாது, எல்லாம் மேலே வந்து டிவி நகர் இது. ஓ, டிவி நகருக்கு அந்த முத்தரப்பட்ட சமயம் வைக்கிறது பூசை. உங்களுக்கு தான் டிவி நகர் சப்ஸ்டேஷன். காலங்காலமாக டிவி நகர் போட்டு ம் டிவி நகர் பூசை வந்து அந்த கோயில் யார் நம்ம எந்த கோயில் இது? என்ன கோயில் இது? சபஸ்தர். அங்கே இவர் தான் வைக்கணும். அப்போ இவர் தான் வைக்கணும். இவர் தான் செவ்வாய் முன்னாடி கொஞ்சம் லெஃப்டில் இருக்கு. இவ்வளோ நல்லா எனக்கு தெரியல. நான் முத்தலப்பட்ட சாமியார் தான் வந்து உட்காருன்னு சொல்கிறேன். ஏன்னா கிட்டக்க இருக்குது என்ன சொன்னேன். அப்போ அந்தோனியார் கோயில் மட்டும் தான் எங்களுக்கு பங்கு. அப்போ முத்தலப்பட்ட அந்தோனியார் கோயில் மட்டும் தான் எங்களுக்கு.
ஆ.
ஒரு இடத்துல போனால் வேலை டைட் ஆகிடுச்சு.
சரி, காலைல வர முடியுமா?
நாளை காலை பஸ் விட்டேன்.
வேறு யாரும் இல்லை அனுப்புங்க.
வேலை முடிச்சு கூட யாரும் வரமாட்டாங்களா? மறைக்கிறதுக்கா? ஃபாதர் கூப்பிடுறாரு, ஃபாதர் வந்துட்டார்.
ஆ
வராரு.
கொடி வாங்கி டிவியில் கூப்பிடல உங்களை. ஹலோ.
ஆமாண்ணா, ஒன்று கொடுங்கண்ணா.
Hello, hello, testing.
Mic இருக்கா? மைக்
Hello, testing.
பாட்டு வந்துருச்சு.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் தந்தையாகிய இறைவனின் அன்பும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியின் நட்புறவும் இவ்விழாவை சிறப்பிக்கும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் புனித பிரான்சிஸ் அசிஸ் வழியாக எங்கள் புகழ் அஞ்சலி நன்றி உணர்வோடு பெரும் மகிழ்வோடு உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இந்த திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. என் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. கொண்டாடுவோமாக. ஆண்டவரே, புனித பிரான்சிஸ் அசிசியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை கனிவோடு ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெல்லாம் இறை ஆற்றல் செயல்படுவதாக, உமது உரிமையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
அனைவரும் பவனிக்கு செல்லவும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
அன்பும் அரவணைப்பும் நிறைவும் நிறைந்த நம் இயேசு கிறிஸ்து புனிதர் வழியாக நம் ஒவ்வொருவரின் உள்ளங்களையும் தூய்மை பெற செய்கிறார். நம்மை ஒற்றுமையில் அரவணைத்து ஆசீர்வதிக்க அழைத்திருக்கின்ற கடவுள் நூற்றி அறுபத்தி ஆறாவது ஆண்டை முழுவதுமாக நாம் அனுபவித்து சுவைத்து மகிழ்ந்த இந்த நாட்களை நன்றி அறிதலாக, இறைவன் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றியாக நாம் இந்த ஜெபமாலையை முழுவதுமாக புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய திருப்பாதங்களிலே ஒப்பு கொடுத்து அவர் நமக்காக மீண்டும் பரிந்து பேச நாம் ஜெபிப்போம். விசுவாச பிரமாணம். பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன். அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவை விசுவசிக்கிறேன். இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவித்து அச்சிஷ்ட கன்னி மரியாளிடமிருந்து பிறந்தார். போர்க்களத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். பரலோகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மரித்தோரையும் நடுத்தீர்க்க வருவார். பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன். பரிசுத்த கத்தோலிக்க திரு அவையை விசுவசிக்கிறேன். புனிதர்களின் சமூக உறவை விசுவசிக்கிறேன். பாவ பொருத்தலை விசுவசிக்கிறேன். சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன். நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கிறேன். ஆமென். ஆண்டவர் எப்படி நாம் ஜெபித்து உண்மையான மனமாற்றம் பெற வேண்டும் என்பதை கூறிய அந்த வார்த்தைகளை நாமும் சொல்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல் மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதே, தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன்.
அன்னை மரியாள் கொண்ட தாட்சியை நாமும் பெற்றுக் கொள்வோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்தது போல நாமும் உறவுகளை சந்தித்து உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள வரம் வேண்டுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தாயாம் திரு அவையினுடைய அன்னையாக இருந்து இன்றளவும் நமக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற அன்னையை போல நாம் பிறருக்கு ஜெபிக்க வர வேண்டுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவ நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றும். சகல ஆன்மாக்களை விசேஷமாய் உமது இரக்கம் யாராருக்கு அவசியமோ அவர்களை மோட்சப்பாதையில் கூட்டி சேர்ப்பது. ஒளியின் ரகசியம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோர்தான் நதிக்கரையிலே ஞானஸ்நானம் பெறுகின்ற பொழுது வானத்தை பிளந்து கொண்ட ஒரு புறா, புறா வடிவிலே தூய ஆவியானவர் இறங்கி, இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவரை நான் பூரிப்படைகிறேன் என்ற அந்த இந்த நூற்றி அறுபத்தி ஆறு விழாவில் இவர்களே வார்த்தையை சொல்லக்கூடிய அளவிற்கு பெற்றிட புனித பரிதிபோய் பத்து மணிகளை சமர்ப்பிப்போம்.
என்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனையில் விடாதேயும்.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்கள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அவர்கள் கிறிஸ்து யார் என்று மாற்றி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும். சகல ஆன்மாக்களையும் விசேஷமாய் உமது இரக்கம் யாராருக்கு அவசியமோ அவர்களை மோட்ச பாதையில் கூட்டி சேர்த்தருளும்.
என்னையே மாற்றுமே. இறைவனே, என்னிலே வாருமே. அன்பனே இறைவனே, என்னிலே வாருமே. தூதனா என்னையே மாற்றுமே.
பகைமை
உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே. தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னை மாற்றுமே.
ஒளியின் ரகசியம் இரண்டாவதாக அன்னை மரியாள் கானாவூர் திருமணத்திலே தண்ணீரை திராட்சை ரசமாக ஆண்டவர் மாற்றுவதற்கு பரிந்து பேசியதை நினைத்து தியானிக்கின்ற இந்த வேளையில் நான் எனக்காக கேட்பதை விட நான் பிறருக்காக கேட்கின்ற அந்த வரத்தை ஆண்டவர் என்னிடம் கொடுத்திருக்கிறார். நாம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் பிறருக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த நூற்றி அறுபத்தி ஆறாவது ஆண்டு விழாவை சிறப்பாக சிறப்பிக்கின்ற இந்த நாட்களில், நவ நாட்களில் ஒவ்வொரு நாளும் நம் குடும்பங்களுக்காகவும் பகுதியில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்காகவும் நம் ஆலயத்தில் இயங்கி வருகின்ற எல்லா அமைப்புகளுக்காகவும் நாம் ஜெபிக்கின்ற வரம் பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த பத்து மணிகளை சமர்ப்பிப்போம்.
விண்ணில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல.
திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஓ எங்கள் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும். சகல ஆன்மாக்களையும் விசேஷமாய் உமது இரக்கம் யாராருக்கு அவசியமோ அவர்களை மோட்ச பாதையில் கொண்டு சேர்த்தருளும்.
விலகினை உடைக்கவும்.